ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற பரிசுத்தமுள்ள நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த காலையில் உங்களை பார்ப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாள் உங்களுக்கு ஆசீர்வாதமாய் மாறும். பரிசுத்த வேதாகமத்தை நேசிக்கிற, வாசிக்கிற, யோசிக்கிற, உபதேசிக்கிற நாளாய் மாறட்டும். அநேக திருச்சபையில பார்த்துருக்கிறேன், ஒரு பக்கத்தில் எழுதி போட்டிருப்பாங்க, இன்று வேதம் வாசித்தீர்களா, இன்று ஜெபித்தீர்களா. நிறைய திருச்சபையில பார்த்துருக்கிறேன். சமீபத்தினுடைய நண்பருடைய சபை கன்னியாகுமரியில் தான் பார்த்தேன். நான் சிறுவனாக இருந்தபோது என்னுடைய தகப்பனார் வீட்டுக்கு முன்னால் ரெண்டு தூண் இருந்துச்சு. அதில் எழுதியிருப்பாங்க, இன்று வேதம் வாசித்தீர்களா, இன்று ஜெபித்தீர்களா எழுதியிருப்பார். எல்லாவற்றுக்கும் நேரம் உண்டு, ஆனால் வேதம் வாசிக்க நேரம் இல்லை. காலையில் எழும்பி இஸ்ரவேல் ஜனங்கள் மன்னாவை தங்களுக்கு தேவையான அளவு புரக்கி கொண்டது போல கர்த்தருடைய வசனமாகிய மன்னாவை சேகரித்துக் கொள்ளுங்கள், அது உங்களுக்கு ஆசீர்வாதமாய் மாறும் என்பதிலே சந்தோஷம் இல்லை. வேல்ஸ் நாட்டில் பிறந்த
மேரி ஜோன்ஸ்.
மேரி ஜோன்ஸ் என்ற சகோதரி இந்த வேத வசனத்தின் மேல் ஆவல் கொண்டாள். ஆயிரத்தி எண்ணூறில் நடந்த சம்பவம் இது. பைபிள் ரொம்ப அரிது. திருச்சபையில போய் மனப்பாடம் செய்து வந்து வீட்டில் சொல்லுவாள். ஒரு பணக்காரங்க வீட்டில் பைபிள் இருப்பதாக கேள்விப்பட்டு பத்து மைல் நடந்தாள். சில நேரங்கள், சில மணி நேரங்கள் அவங்களுடைய இரவலாய் வாங்கி அதை வாசித்து முத்தமிட்டு திரும்பி வருவாள். பின்னாட்டில் அவளுக்கு பதினைந்து வயசு ஆயிற்று. அவள் காய்கறி விற்று, முட்டை விற்று, சில கொஞ்சம் பணத்தை சேகரித்து பைபிள் விற்பதாக கேள்விப்பட்டு நாற்பது மைல் நடந்து தனக்கு சொந்தமாக ஒரு பைபிள் வாங்கி கொண்டாள். இதை அறிந்தவர்கள் தான் பின் நாட்களில் பிரயாசப்பட்டு பிரிட்டனில் இந்திய அந்த வேதாகம சங்கம், அந்த பைபிள் சொசைட்டி என்று ஒன்றை ஆரம்பித்து முழு உலகத்துக்கும் பைபிள் விநியோகம் பண்ணினார்கள். இன்னைக்கு வீட்டில் எவ்வளோ பைபிள் இருக்கு. ஸ்பர்ஜன் என்கிற ஒரு மூத்த பரிசுத்தமான ஒரு தேவ மனிதர், அவர் ஒரு முறை ஒரு வீட்டுக்கு ஜெபிக்க அழைக்கப்பட்டார். எல்லாரும் முழங்கால் படிக்கிட்டார்கள். என்ன ஒரு ஃபேமஸான ஊழியக்காரர், பிரசித்தி பெற்ற ஊழியர். வேதாகமத்தை எடுங்கள் என்று சொன்னபோது ஒரு கிழிந்த வேதாகமத்தை கொண்டு வந்தாங்க. அதில் நிறைய கரையான் ஓட்டைகள்லாம் இருந்துச்சு. அவர் உருக்கமான ஒரு ஜெபம் பண்ணி ஷார்ட்டாக முடிச்சுட்டார். ஆண்டவரே, என்ன அந்த கரையான போல மாற்றுங்கப்பா, ஆண்டவரே இந்த கரையான போல வேதத்தை ஆழமாய் தியானிக்க ஊடுருவி போக கரையா கரையான போல என்னை மாற்றும் ஆண்டவர்னு சொல்லிவிட்டு போய்விட்டார். அந்த குடும்பத்தினர் வேதத்தை நேசிக்காமல் வாழ்ந்ததை நினைத்து மனம் திரும்பி ஆண்டவரை ஏற்றுக்கொண்டார்கள் என்று அந்த சரித்திரம் சொல்லுகிறது. ஆண்டவர் ரொம்ப நேசிக்கணும் வேதத்தை. ஆறுதலான வார்த்தை இருக்கிறது, எச்சரிப்பான வார்த்தை இருக்கிறது, உணர்த்துகிற வார்த்தை இருக்கிறது, உருவாக்குகிற வார்த்தை இருக்கிறது. ஆமென். சத்திய வேதம் முழுவதும் தேவனுடைய வார்த்தை. வாசிக்க கேட்கலாம்.
ஓசியா எட்டு பனிரெண்டு.
ஆமென்.
என் வேதத்தின் மகத்துவங்களை அவர்களுக்கு எழுதி கொடுத்தேன்,
ஆ வேதத்தின் மகத்துவங்களை எழுதி கொடுத்தேன்,
அவைகளை அந்நிய காரியமாக எண்ணினார்கள்.
அவர்களோ அதை அந்நிய காரியமா எண்ணினார்கள். அம்மகத்துவம் கர்த்தருடைய மகத்துவம் தான் கர்த்தருடைய வார்த்தை. சின்ன வயசுலலாம் வாசிக்காட்டா காஃபி தர மாட்டாங்க. அப்படியே உருவாக்கின வார்த்தைகள் தான் எனக்கு மனதுக்குள் ஏராளமான வார்த்தைகள் முடங்கி கிடக்கிறது. கர்த்தர் வேதத்துக்கு முக்கியத்துவம் கொடுங்க. ஆமென். வசனத்துக்கு நடுங்குகிறவனை ஆமென் நோக்கி பார்ப்பேன் என்று ஆண்டவர் சொல்கிறார். பைபிளை ரொம்ப நேசிங்க, நல்ல வார்த்தைகளை கேளுங்க, செய்திகளை கேளுங்க, அது உங்களுக்கு ஆசீர்வாதமா மாறும். விசுவாசத்தில் வளர்வீர்கள். வாக்குத்தத்த வார்த்தைகளை அறிக்கை செய்யுங்கள், அபிவிருத்தி ஆகுங்கள், நீங்கள் ஆசீர்வாதமா இருப்பீர்கள். ஆமென். வாசிக்கலாம்.
தேவன் உங்கள் வாழ்க்கையில் பிரகா- பிரகாசிக்க வேண்டுமானால்
வில்லியம் கேரி என்கிற பரிசுத்தவான் சொல்கிறார், தேவன் உங்கள் வாழ்வில் பிரகாசிக்க வேண்டுமானால்
வேதத்தை உங்கள் விளக்காக்கிக் கொள்ளுங்கள்.
வேதத்தை விளக்காக்கிக் கொள்ளுங்கள். என்ன நடக்கும்? இருளெல்லாம் மாறும், தரித்திரம் எல்லாம் மாறும், சாபம் எல்லாம் மாறும். கர்த்தருடைய வசனத்துக்கு முக்கியத்துவம் கொடுங்கள். அப்படிப்பட்ட நாளை மாறட்டும். நாளை உங்களை சந்திக்கிறேன். அது ஒரு ஆண்டவருடைய கிருபை உங்களை தாங்கட்டும். ஜெபிக்கலாமா? தகப்பனே, இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம். நன்மையும் கிருபையும் பிள்ளைகளை தொடரட்டும். வேதத்தை நேசிக்கிற நாளை மாறட்டும். இயேசுவின் நாமத்தில் ஜெபங்களும் பிதாவே, ஆமென். God bless you. Have a nice day.